வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க centre gap blouse, 1/4 blouse, இது ரெண்டுக்குமான வித்தியாசம் என்னன்னு சொல்லி தெளிவுபடுத்துங்க சார் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கூட கேட்டாங்க, இது ரெண்டும் சென்டர் கேப்னால் என்னென்னு தெரியல சார், 1/4னா என்னென்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதனுடைய டீட்டெயில்ஸ் என்னென்னு முதல்ல பார்ப்போம். இப்போ ஒரு அளவு 14, உயரம் 14, ஷோல்டர் 15, ஜெஸ்ட்டு 37, பஸ்ட்டு 38, இடுப்பு 33, ஆம்கோல் 16.5. இப்போ இப்படி ஒரு அளவு இருக்குது. மற்றபடி நெக்கு வந்து பேக் நெக் 8, ஃப்ரண்ட் நெக் 6, இந்த மாதிரி தான் நம்ம ஒரு அளவு வந்து எடுத்திருப்போம். மெயினாக வந்து அப்புறம் கையினுடைய அளவு தனியாக எடுத்திருப்போம். இப்போது முதல்ல நம்ம அந்த சென்டர் கேப் ப்ளவுஸுக்கும் 1/4 ப்ளவுஸுக்கும் அந்த வித்தியாசம் என்ன, நாம் எந்த அளவுக்கு அதை நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் முதல்ல வந்து பார்க்க போகிறோம். இப்போது இந்த அளவுகள் எல்லாமே வந்து இந்த பாடிக்கு தகுந்த அளவு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி முதல்ல செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணக்கூடிய வழிமுறைகள் இருக்குது. இப்போ 37 இன்ச்சு ஜஸ்ட் இருக்குது அப்படின்னா 38 இன்ச்சு பஸ்ட்டு வந்து சரியான அளவு தானா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கான வழிமுறைகள் ஒரு பக்கம் இருக்குது. ரெண்டாவது, 38 இன்ச்சு பஸ்ட்டு வரக்கூடிய இடத்துல 39, 40 இந்த மாதிரியும் கஸ்டமருக்கு வரும். ஸோ இப்போ அதே மாதிரி இடுப்பு வந்து 33. ஸோ இப்போ இந்த 37 இன்ச்சு ஜஸ்ட்டுக்கு உரிய இடுப்பு தான் இந்த 33 வந்து சரியான விகிதசம அளவின்படி பாடியினுடைய அமைப்பு படி இது சரியான அளவா இல்லை இது ஜாஸ்தியாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய வழிமுறைகள் வந்து இருக்குது. ஸோ அப்போது இப்போ இங்கே வந்து இந்த இடுப்பு வந்து இந்த 37 இன்ச்சு ஜஸ்ட்டுக்கு இடுப்பு வந்து 30ஆகவும் வரலாம், 32ஆகவும் வரலாம், 34ஆகவும் வரலாம். இதெல்லாம் இந்த மாற்றங்களோட கஸ்டமருக்கு வந்து அளவுகள் சேஞ்ச் படும்.
இப்போ அதே மாதிரி தான் இந்த ஆம்கோல். இந்த ஆம்கோல் வந்து இந்த 37 இன்ச்சு பாடிக்கு உரிய ஆம்கோல் இது இருக்கா, அப்போ அந்த பாடிக்கு தேவையான ஆம்கோலை விட இது அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கக்கூடிய வழிமுறைகள் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து தான் அந்த அளவீடுகளெல்லாம் வச்சு தான் நாம் வந்து சென்டர் கேப் கட் பண்ணுவோமா அல்லது 1/4 கட் பண்ணுவோமா அப்படின்னு சொல்லி நம்ம தீர்மானிப்போம். ஸோ இப்போ சென்டர் கேப்பு 1/4 இந்த ரெண்டு மட்டும்தான் கான்செப்டாக அப்படின்னா நெக்கினுடைய அமைப்பையும் பார்ப்போம். இப்போ back neck 8 inch, front neck 6 inch. இதுவே வந்து பேக் நெக் 9, ஃப்ரண்ட் நெக் ஒரு 7, இந்த மாதிரி நெக்கோட அமைப்பும் மாறும்போது இந்த சென்டர் கேப்பு 1/4 அப்படின்னு சேஞ்ச் பண்ணி நம்ம வந்து சென்டர் கேப்புக்கு வர்றோம் அப்படின்னா முதல்ல வந்து இந்த பஸ்டினுடைய அளவு தேவையை விட 38ங்கிறது சரியான விகிதசம அளவு. 37க்கும் ப்ளஸ் 1 இன்ச்சு வச்சா 38. இந்த 38 இருந்தால் நார்மலாக வந்து 1/4 ப்ளவுஸ் கட் பண்ணிடலாம். இந்த 33 இன்ச்சு இடுப்பு, 38 இன்ச்சு ஜஸ்ட் இப்படி வர்ற அளவுக்கு 1/4 கட் பண்ணிக்கலாம். இந்த அளவு மாறி வந்து 39, 40, 41, 42 இந்த மாதிரிலாம் வித்தியாசம் 4 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 3 இன்ச்சு இப்படி வித்தியாசம் வரும் பொழுது நம்ம சென்டர் கேப் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணணும். அப்போ இடுப்பினுடைய அளவும் இந்த மாதிரி வந்து மாறும். இங்கே பஸ்ட்டு மாறும்போது இடுப்பினுடைய அளவும் மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு. அது எப்படி மாறுதுங்கிறது வந்து ஒவ்வொரு அளவை பொறுத்து இருக்குது. இடுப்பு வந்து சிலருக்கு தேவையோட 33க்கு கம்மியாகவும் வரலாம், சிலருக்கு வந்து 33ங்கிறத வந்து அதிகமாகவும் வரலாம். இது ஒரு கணக்கியல் வழிமுறைகள் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஒரு நாள் வகுப்பு ஃபுல்லாக வந்து அதுதான் நடக்கும். ஸோ இந்த மாதிரியான கணக்கியல்கள் ஒரு புறம் இருந்தாலும் இப்போ இதெல்லாம் வச்சு ஒரு ப்ளவுஸை கட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ரெண்டு விதமான சென்டர் கேப்பு ப்ளஸ் வந்து 1/4. இப்போ ரெண்டும் கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வந்து முதல்ல அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள், இதை பற்றிய கணக்கியல்கள் பூரா வந்து முதல்ல தெரியணும். அந்த கணக்கியல்கள் ஃபுல்லாக தெரிஞ்சால் மட்டுமே தான் டக்கு டக்குன்னு என்ன கட்டிங்கை வந்து சூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நம்ம சூஸ் பண்ணி கட்டிங் பண்ணலாம். ஸோ இப்போ அந்த இரண்டு வழிமுறைகள்லையும் சென்டர் கேப்பாக இருக்கட்டும், 1/4 இருக்கட்டும், இந்த ரெண்டுலேயும் இந்த அளவுகள் மாறும் பொழுது அந்த கட்டிங்கில் வந்து சென்டர் கேப் ப்ளவுஸினுடைய கட்டிங் வந்து சென்டர் கேப் ப்ளவுஸுக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்கும். ஸோ அந்த ஃபார்முலாவில் இருந்து இந்த அளவுகளுக்கு தகுந்தபடி வந்து அது எப்படியெல்லாம் மாற்றமாகுது அப்படிங்கிற மாற்றத்தோடு அந்த கட்டிங்கை பண்ண வேண்டியிருக்கும். அதே இது நெக்கு வந்து 8 இன்ச்சு இருந்து 9 இன்ச்சுக்கு போய் நெக்கு ப்ராடாக கேட்டாங்க அப்படின்னா, ஸோ அப்போ நம்ம சென்டர் கேப் ப்ளவுஸ் கட் பண்ணாலும் இந்த நெக்குக்கு தகுந்த மாதிரி இதை எப்படியெல்லாம் நம்ம மாற்றம் பண்ணுறோம், என்னென்ன இடத்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த சேஞ்சஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு நீண்ட பயணமாக இருக்கும் இந்த கிளாஸினுடையது. ஸோ இப்போ ஒரு பேக்கினுடைய வரைபடத்தை போட்டுக்குவோம்.
ஸ்டாப் பண்ணு. இப்போ ஒரு பேக்னுடைய அமைப்பு இது. இப்போது 37 செஸ்ட்டு, இப்போ செஸ்ட்டு வந்து 37, பஸ்ட்டு வந்து 38. இப்படி இருக்கும்போது வந்து இப்போ நார்மலாக ஒரு பேக் கட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நார்மல் நெக்கு 8 இன்ச்சினுடைய நெக்கு, இந்த நெக்கினுடைய உயரம் வந்து ஒரு 8 இன்ச்சு. இப்போ நார்மலாக இப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ இங்கே பஸ்டினுடைய அளவு 39, 40, 41 இந்த மாதிரி அதிகமாகி இடுப்பினுடைய அளவு 33லேருந்து 30, 32 இந்த மாதிரி வந்து அளவு சேஞ்ச் ஆகும்போது இங்கே பேக் கட்டிங்லேயே மாற்றம் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ பேக் நெக் வந்து இப்போ 8 இன்ச்சு இருக்குது, இது 9 இன்ச்சு ஆகுது அப்படின்னா நெக்கு 9 இன்ச்சு இங்கே வரும். அப்போ நெக்கினுடைய உயரம் அதிகமாகி நெக்கு ப்ராடாக வேணும்னாங்கன்னா இந்த நெக்கினுடைய ப்ராடு வந்து இங்கேருந்து கழுத்து இப்படி விரியலாக வரும். இப்போ இந்த ரவுண்டு இப்போ கழுத்து இப்படி விரிஞ்சு வரும்போது வந்து இப்போ ரெண்டு 37 38ன்னு இருந்தால் நம்ம வந்து 1/4 ப்ளவுஸ்லேயே கட் பண்ணிடலாம். ஸோ 37 38 அல்லாமல் 39 40 41ன்னு போகும்போது வந்து அதிகமாக போகும்போது இடுப்பினுடைய அளவு குறையும் போது சென்டர் கேப் ப்ளவுஸ்க்கு வரும்போது இங்கே இந்த நெக்கு இப்படி மாறுச்சு அப்படின்னு சொன்னால் இந்த நெக்கு மாறும்போது அதுக்கு தகுந்தாற்போல் வந்து நம்ம கட்டிங் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி வெட்ட வேண்டியிருக்கு. ஸோ அப்போ ஒரே வீடியோவில் எல்லா விஷயத்தையும் சொல்லிட முடியாது. ஸோ பிகினர்ஸுக்கு, புதிதாக கற்றுக்கொள்பவர்களுக்கு, முதலில் புதிதாக கற்றுக்கொள்பவர்களுக்கு ஒரு நாள் 2 மணி நேர ஆன்லைன் வகுப்பு. ஸோ 200 ரூபாய் மட்டுமே ஃபீஸ். ஒரு குறைந்த கட்டணத்தில் 200 ரூபாய் ஃபீஸ் வந்து முதலில் ஒரு அறிமுகம், இந்த கிளாஸை பற்றிய அவேர்னஸ் உங்கள் எல்லாருக்கும் வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஒரு சப்ஜெக்ட் தெளிவாக வந்து ஒரு சப்ஜெக்ட் எப்படி கட் பண்ணுறோம் அப்படிங்கிறத கட்டிங்கினுடைய இந்த மாற்றங்கள். இப்போ 8 இன்ச்சு நெக்கு வரும்போது இந்த கட்டிங் எப்படி பண்ணுறோம், 9 இன்ச்சு வரும்போது இந்த கட்டிங் எப்படி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொதுவாகவே வந்து 1/4. இப்போ இந்த பேக் தட்டு வந்து இப்படி கட் பண்ணக்கூடிய பேக் தட்டு வந்து இப்போ இந்த பேக் வந்து இப்போ பேக் கட்டிங் பண்ணும்போதே மேலேருந்து பஸ்ட் பாயிண்டுடைய இடம், இந்த டாட் பாயிண்டோட இடம், இந்த டாட்டும் கூட வந்து ஒவ்வொரு அளவை பொறுத்து நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து, இந்த நெக்கு இப்படி இருக்கும்போது வந்து இந்த நெக்கினுடைய அமைப்பை பொறுத்து இந்த டாட்டை நம்ம வந்து எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா விஷயமே வந்து ஒவ்வொரு கட்டிங்க்குமான மாறுபாடாக வந்து மாற்றமாகிக்கிட்டே இருக்கும். அப்போ இது எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் வந்து நம்ம சொல்லிட முடியாது. ஸோ அப்போது குறைந்தபட்சம் புதிதாக பழகுபவர்களும் சரி, ஏற்கனவே இந்த தொழிலை செய்து கொண்டிருப்பவர்கள், முறையான வழிமுறைகள் தெரியாமல் செய்து கொண்டு இருப்பவர்களும் கூட வந்து இந்த வகுப்பில் அட்டன் பண்ணலாம். ஒரு நாள் மட்டும் 2 மணி நேர ஆன்லைன் வகுப்பு மிக தெளிவான முறையில் வந்து ஒரு அறிமுக வகுப்பாக தான் உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த வகுப்பை கலந்து கொண்டு கற்றுக்கொண்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நம்மளுடைய 2 மந்த் கோர்ஸில் வந்து தொடர்ச்சியாக நடந்துகிட்ருக்கு. இப்போ 7வது பேட்ச் ஸ்டார்ட் ஆக இருக்குது. அந்த வகுப்புகளில் கடந்து நீங்கள் பயன்பெறலாம். அப்போ இந்த ஒரு நாள் வகுப்பு 2 மணி நேர வகுப்பில் வந்து உங்களுக்கு முதல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ஒரு ப்ளவுஸுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு தெரியக்கூடிய விஷயங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஸோ குறைந்தபட்சம் இந்த வகுப்புகளை வந்து நன்றாக புரிந்து கொண்டு உங்களுக்கு பயன்பெறும் வகையில் வந்து அடுத்த கட்ட பயணம் இருப்பதற்காக இந்த ஒரு முயற்சி. ஒரு நாள் வந்து 2 மணி நேர லைவ் ஆன்லைன் கிளாஸ் மிக சிறப்பான முறையில் இதில் கலந்து கொள்வதற்கு இதில் இருக்கக்கூடிய mobile number plus WhatsApp number 82 70 68 69 81 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய மெசேஜ் மூலமாகவோ கால் பண்ணியோ உங்களுடைய முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நாள் 2 மணி நேர ஆன்லைன் வகுப்புக்கு வந்து முன்பதிவு செய்து பயன்பெறுங்கள். நன்றி நட்புகளை.